அமெரிக்காவில் கிட்ட பதுங்கி இருக்கும் ஆபத்து இந்து மதத்துக்கு. அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் அதிகமான தமிழ் சங்கங்கள் உண்டு. ஐநூறுக்கும் பாரதிய நூறு அங்கே அந்த ஒற்றுமை இல்லாத ஒன்று. கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்துட்டாங்க. எண்பது சதவீதம் வந்து தமிழ் சார்ந்த அமைப்புகள் ஆகிவிட்டன. அது தமிழ் சங்கங்கள் தான் அமெரிக்காவில் அதிகமாக இருக்கின்றன. தமிழ் சார்ந்த நாகரிகம், பண்பாடு, வெற்றை பத பல விதங்களில் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொங்கல்னால் சூப்பராக கொண்டாடுவாங்க, அந்த பொங்கல்னால் சூப்பராக கொண்டாடுவாங்க அந்த மாதிரி. ஆகவே அங்கெல்லாம் வந்து அந்த பழைய ட்ரெடிஷ்னல் ஹிந்துவிசம் பேஸ்டான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகின்றன. இது இது வந்து இந்து மதத்துக்கு ஆன ஒரு ஆபத்து என்று ஒரு விதத்தில் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த ட்ரெடிஷ்னல் இந்துவிசம் நான் சொல்கிறேன், நான் based on Vedas and Upanishad, Vedas and Upanishad. அமெரிக்காவில் கிட்ட பதுங்கி இருக்கும் ஆபத்து இந்து மதத்துக்கு. அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் அதிகமான தமிழ் சங்கங்கள் உண்டு. ஐநூறுக்கும் பாரதிய நூறு அங்கே அந்த ஒற்றுமை இல்லாத ஒன்று. கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்துட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்துட்டாங்க. எண்பது சதவீதம் வந்து தமிழ் சார்ந்த அமைப்புகள் ஆகிவிட்டன. அது தமிழ் சங்கங்கள் தான் அமெரிக்காவில் அதிகமாக இருக்கின்றன. தமிழ் சார்ந்த நாகரிகம், பண்பாடு, வெற்றை பத பல விதங்களில் அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொங்கல்னால் சூப்பராக கொண்டாடுவாங்க, அந்த பொங்கல்னால் சூப்பராக கொண்டாடுவாங்க அந்த மாதிரி. ஆகவே அங்கெல்லாம் வந்து அந்த பழைய ட்ரெடிஷ்னல் ஹிந்துவிசம் பேஸ்டான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகின்றன. இது இது வந்து இந்து மதத்துக்கு ஆன ஒரு ஆபத்து என்று ஒரு விதத்தில் நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த ட்ரெடிஷ்னல் இந்துவிசம் நான் சொல்கிறேன், நான் based on Vedas and Upanishad, Vedas and Upanishad.